அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நிகிலா ரவிச்சந்திரன். வந்து இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இமோஷ்னல் டிஸார்டர்ஸ் ஆஃப் சைல்ட்ஹுட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய உணர்ச்சிகரமான மன உளைச்சல் சம்மந்தப்பட்ட சில கோளாறுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து இந்த இமோஷ்னல் டிஸார்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவர்களுக்கு ஏற்படுறது வந்து நம்ம வந்து அதை வந்து மனப்பதட்டம், மனச்சோர்வு, அப்புறம் வந்து மன மன அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் ஏற்படும். ஆனால் அதுக்கு ஏன் வந்து இதுக்கு வந்து இமோஷ்னல் டிஸார்டர் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா, இதில் வந்து இந்த குழந்தைகளோட நிகழ்வோட வெளிப்பாடு வந்து வேறு மாதிரி இருக்கும். அதாவது வந்து சில குழந்தைகள் வந்து மனச்சோர்வு காட்டும், மன அழுத்தம் காட்டும். சில குழந்தைகள் வந்து மனப்பதட்டம் காட்டும். சில குழந்தைகள் வந்து எந்த நடவடிக்கையிலையும் ஈடுபடாமல் அப்படியே வந்து ஒதுங்கி போகிறது, அப்படியே பதுங்கி இருக்கிறது, அப்புறம் வந்து அறையை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது அப்படின்னு. ஆனால் பெரும்பாலான குழந்தைகள் எப்படி அதை வெளிப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா, அதீதமாக கோபப்படுறது, அடம் பிடிக்கிறது, அப்புறம் வந்து எந்த பேச்சும் சொன்ன பேச்சு கேட்கறது கேட்காது, பிடிவாதம் பிடிக்கும், அப்புறம் வந்து குறும்புகள் நிறையா செய்யும். அப்புறம் குறும்புகள்னா குறும்போடு நிற்காது, அது வந்து பிற குழந்தைகளை துன்புறுத்துகிற மாதிரி, பிற பிறரை துன்புறுத்துகிற மாதிரி. அப்புறம் ஆப்போசிஷனல் டிஃபைன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வந்து நம்ம சொல்கிறதுக்கு வந்து ஏட்டிக்கு போட்டியாக செய்கிறது. அப்புறம் கான்டாக்ட் டிஸார்டர்னு சொல்லுவோம். அதாவது வந்து தவறுகள் செய்கிறது, அதாவது வந்து குற்றங்கள் குற்றங்கள் தவறுகள்னால் சாதாரண தவறுகள் இல்லை, அது குற்றமாக நம்ம வந்து கணிக்கக்கூடிய தவறுகள். அதாவது வந்து திருட்டு செய்கிறது, அப்புறம் பிள்ளைகளை அடிக்கிறது, அப்புறம் வந்து ஓடி போயிடுறது, அப்புறம் வந்து நிறைய அந்த மாதிரி தவறுகள். பணத்தை எடுப்பாங்க, பிள்ளைய மற்றவங்களோட பொருளை எடுப்பாங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் பொருளை எடுப்பாங்க, பொருள்கள் கொண்டு போய் விற்றுருவாங்க. இந்த மாதிரி செய்கிற தவறுகள் எல்லாம் செய்வாங்க. அதோட வெளிப்பாடெல்லாம் வந்து ஒன்று வந்து இந்த குழந்தைக்கு வந்து இந்த இமோஷ்னல் டிஸார்டர், அதாவது இந்த உணர்ச்சிகளை வந்து அதுக்கு கட்டுப்படுத்த முடியாமல் போகிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கா, இல்லை வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட கோளாறா அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கணிக்கணும். அதை வந்து நம்ம அந்த பிள்ளைய வந்து பார்த்து நம்ம என்ன ஏது அதுக்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னு பார்க்கணும். பெரும்பாலும் இந்த குழந்தைங்க எப்போ எப்படி எப்படி நம்மக்கிட்ட வரும்னா, எங்கே மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி ஆசிரியர்கள் இல்லைன்னா பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து நமக்கு வந்து இந்த பிள்ளைகளை அனுப்புவாங்க. மனநல மருத்துவர்கிட்ட இல்லைன்னா குழந்தை நல மருத்துவர்கிட்ட அனுப்புவாங்க. எதுக்குன்னா, இந்த குழந்தை வந்து பள்ளியில் வந்து சரியாக படிக்கலை, நிறைய குறும்பு பண்ணுது, இதை வந்து கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து இந்த குழந்தை வந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சில காரணங்கள்னால நம்மக்கிட்ட குழந்தைங்களை அனுப்புவாங்க. இல்லைன்னா பெற்றோர் கூட்டிகிட்டு வருவாங்க. எந்த பேச்சுமே கேட்கறதில்ல டாக்டர், நம்ம என்ன சொன்னாலும் கேட்கறதில்ல, எல்லாத்துக்கும் ஏட்டி போட்டியாக பண்ணுறாங்க, இல்லாட்டி வந்து நம்மளை வந்து அடிக்க வராங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு ஓடி போயிடுறேன்னு சொல்கிறாங்க, நான் வந்து கையை வெட்டிக்குவேன், காலை வெட்டிக்குவேன், தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அதாவது பிரச்சனை மேலே பிரச்சனையாக இந்த குழந்தை பண்ணிகிட்டே இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்மக்கிட்ட கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த குழந்தைகிட்ட வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து இதுக்கிட்ட வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து நீ இதெல்லாம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டோம்னா ஒரே நிமிஷத்தில் அந்த குழந்தை வந்து வாயை மூடிக்கும். அதுக்கு மேலே நம்ம எதுவுமே அதுக்கிட்ட பேச முடியாது. அதனால் வந்து அதுக்கிட்ட மெது மெதுவாக வந்து அதை அணுகணும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து குழந்தைகிட்ட பேசணும். பெற்றோர் வந்து அது என்ன காரணத்துக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட முதல்ல பேசணும். அடுத்தது வந்து குழந்தைகிட்ட தனியாக உட்காந்து பேசணும். அப்போ குழந்தைகிட்ட பேசும்போது வந்து மருத்துவர் மட்டும் தனியாக உட்காந்து பேசலாம். இல்லைன்னா அந்த குழந்தைக்கு வந்து தனியாக இருக்க பயப்படுது, இல்லைன்னா அது வந்து அதுக்கு வந்து நம்மக்கிட்ட பேசலை அப்படின்னா அதுக்கு யார் வந்து அணுக்கமானவங்களோ அவங்கள வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு பேசலாம். அம்மாவோ அப்பாவோ இல்லை அக்கா தங்கை யாரோ ஒருத்தர். இல்லையா நம்ம என்ன பண்ணுவோம்னா சமூக ஊழியர் இல்லைன்னா வந்து குழந்தை நல ஆலோசகர் இருப்பாங்க. அவங்கள யாராவது கூட வச்சுக்கிட்டு இவங்க நம்மளாம் யார் யார் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட வந்து நம்ம அறிமுகப்படுத்திக்கணும். நம்ம எதுக்காக வந்து இந்த குழந்தைகிட்ட பேசுகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து உன்கிட்ட பேசி உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் பேசுகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக எளிமையாக அந்த குழந்தைகிட்ட எடுத்து சொல்லிட்டு இது பேசுகிறதுக்கு வந்து உன்னை வந்து இப்போ வந்து மருத்துவமனைக்கோ இல்லைன்னா வந்து ஒரு கிளினிக்குக்கோ கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, எதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் அப்பா அம்மா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அது விட்டுரு, நம்ம வந்து இப்போ பேசுவோம், உங்களோட பிரச்சனை என்னங்கிறத வந்து நம்ம பேசுவோம், பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம கணிப்போம் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட மெதுவாக ஆரம்பிக்கணும். அப்போ வந்து இந்த குழந்தைக்கு வந்து மனப்பதட்டமோ இல்லை மனச்சோர்வு, அதாவது வந்து ஆங்ஸைட்டியோ டிப்ரெஷனோ இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து வேண்டிய சிகிச்சை முறைகளை கொடுக்கணும். ஒன்று வந்து மருந்துகள் கொடுக்குறது. அதுக்கு மருந்துகள் கொடுக்கணும் அப்படின்னா பெற்றோருடைய அனுமதி வேணும், பெற்றோருடைய உடன்பாடு வேணும். அப்புறம் வந்து குழந்தைகிட்டையும் கேட்கணும், நீ வந்து மருந்து சாப்பிட தயாராக இருக்கியா அப்படின்னு. இன்னொரு பிரச்சனை வந்து இந்த குழந்தைங்களுக்கு நம்ம இப்போ போன இதில் காணொலியில் பார்த்தோம் இல்லையா, ஏடிஹெச்டின்னு சொன்னோம் இல்லையா, அதாவது அதீத ப பதட்டம், அதீத துருதுருப்பு நோய், அந்த நோய் கூட இருக்கலாம். அதனால கூட அதோட வெளிப்பாடாக கூட இருக்கலாம் இந்த ஆமாம் இந்த ம இந்த சோர்வு இந்த குழந்தைக்கு. அது என்ன அப்படின்னு அதாவது கணிக்கிறதுக்கு வந்து ஒரே நாளில் ஒரே ஒரு தடவையில் பேசிட்டு அதை வந்து நம்ம கணிக்க மாட்டோம். பல முறை இந்த குழந்தைக்கிட்ட பேசி அதை ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு முறையாவது பேசி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மருந்து கொடுக்கறத பற்றி யோசிப்போம். மருந்து கொடுக்கும்போது குழந்தைக்கிட்டையும் சொல்லுவோம், நம்ம வந்து உனக்கு மருந்து கொடுக்க போகிறோம், அப்புறம் வந்து நீ அதை வந்து மருந்து தினம் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு இந்த மாதிரி இந்த படபடப்பு ஏற்படாது, உனக்கு இந்த கோபம்லாம் குறைஞ்சி போயிடும், அப்புறம் நீயும் வந்து நல்ல குழந்தையா இருக்கலாம், எல்லாருக்கும் வந்து உன்னை பிடிக்க ஆரம்பிக்கும், நீ பிடிக்க மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நீ என்னென்ன செய்யலாம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு வரியில் நான் சொல்கிறேன், ஆனால் ஒரு வரியில் நம்ம செய்ய மாட்டோம். நிறையா வந்து அதுக்கிட்ட பொறுமையாக பேசி பொறுமையாக சொல்லி பெற்றோர்களை வந்து தனியாக கூப்பிட்டு அப்பா அம்மா சேர்த்து உட்கார வச்சு, இல்லைன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அந்த அவங்கள தனித்தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு சமூக ஊழியரை வச்சுக்கிட்டு இதை வந்து பொறுமையாக எடுத்து சொல்லி இந்த குழந்தைக்கு வந்து வேண்டிய சிகிச்சை முறைகள். ஒன்று வந்து மருந்து நான் சொன்னேன்.
இன்னொன்று வந்து பேச்சு சிகிச்சை, அது தெரப்பி, அப்புறம் வந்து ஆலோசனைகள், கவுன்சிலிங், இது மாதிரி பல விதமான அணுகுமுறைகள். சில சமயம் எல்லா அணுகுமுறையும் தேவைப்படும். சில சமயம் ஒரு அணுகுமுறையை ஒரு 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 காலகட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு சில வாரங்களுக்கு வந்து ஒரு அணுகுமுறையை ஆரம்பிச்சுட்டு அப்புறமா வந்து மற்ற அணுகுமுறைகளை நம்ம கொண்டு வருவோம். இதுக்கு வந்து கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஆனால் இந்த குழந்தைய வந்து சரி பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதை வந்து நம்ம இப்படியே ஒன்றுமே பண்ணாமல் விட்டோம்னா இந்த குழந்தைக்கு வந்து அது பெரும் பாதிப்பாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தை என்ன ஆகும்னா, இது வந்து தனக்கு ஏற்படுற அந்த அந்த பிரச்சனையை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் போய் ஒன்று பெற்றோர்கள்கிட்ட கோவப்படும், தனக்கு கீ இளையவர்கள் தனக்கு கீழே இருக்க குழந்தைங்கள போய் அடிக்கும், இல்லைன்னா பள்ளிக்கூடத்தில் போய் மற்ற குழந்தைங்களை அடிக்கும், ஆசிரியர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா ஏட்டிக்கு போட்டி பேசுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, நீ யார் என்ன கேட்கறதுக்கு அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து இது வந்து கற்றலோட பிரச்சனையாக கூட இருக்கலாம். இந்த குழந்தை வந்து வீட்டில் இதெல்லாம் பார்த்துருக்கலாம், அதனால கூட இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கலாம். அப்புறம் கற்றல் குறைபாடு இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து அதை பு கிரகிச்சிக்க கூட அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அதுக்கு வந்து குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதனால கூட ஏற்படும். அது இந்த லேர்னிங் டிசபிலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா அதுக்கு வந்து ஒரு படபடப்பு ஏற்படும், ஒரு பதட்டம் ஏற்படும். தனக்கு வந்து தன்னால் புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கும்போது அது வந்து ஆத்திரமாக தான் வெளிப்படும். இப்போ நம்மளே வந்து ஏதாவது ஒன்று செய்ய முடியல அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பெரியவங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு வந்து முதல்ல வந்து நம்மளோட முதல் எதிர்வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ஆத்திரப்படுவோம், ஏன் என்னால் பண்ண முடியல, அந்த எரிச்சல். அதே மாதிரி இந்த குழந்தைக்கும் எரிச்சல் ஏற்படும். அப்புறம் வந்து அது கோவமாக வெளிப்படும். அப்புறம் அந்த கோவத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாமல் ஒன்று அடம் பிடிக்கும், பிடிவாதம் பிடிக்கும், டேண்ட்ரம்ஸ் அப்படின்னு பண்ணுவோம் இல்லையா, இதெல்லாம் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து அந்த கோவத்தை வந்து மற்ற விதங்களில், அதாவது வந்து கை காலை உபயோகித்து காட்டும், எட்டி உதைக்கிறது, திட்டுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணும். அந்த குழந்தைகிட்ட வந்து இதுக்கு தான் இதான் பிரச்சனை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த குழந்தைகிட்ட வந்து அதை பக்குவமாக எடுத்து சொல்லணும். பக்குவமானா உனக்கு வந்து உனக்கு பிரச்சனை அதனால உனக்கு மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு இல்லாமல், நீ வந்து ரொம்ப நல்ல குழந்தை, உனக்கு எல்லாம் நடக்குது, என்னமோ உனக்கு இப்போ கொஞ்சம் உனக்கு ஒரு சின்ன உனக்கு உதவி செய்யலான்னு தோணுது, இதெல்லாம் பண்ணி பார்ப்போம், நீ வந்து முயற்சி பண்ணி பாரு, உனக்கு பிடிச்சதுன்னா இது மாதிரி தொடர்ந்து செய்வோம், உங்கள் அப்பா அம்மாட்டையும் பேசுகிறோம், இதை நல்ல நல்லபடியாக்கி நீ வந்து பழையபடி பள்ளிக்கூடத்தில் சந்தோஷமாக போய் உன் நண்பர்களோட விளையாடுறது, படிக்கிறது, மற்ற வேலைகள்லாம் செய்கிறது, உனக்கு பிடிச்ச வேலைகளெல்லாம் செய்கிறது அப்படின்னு அந்த மாதிரி அந்த குழந்தையை ஊக்கப்படுத்தலாம். அதே சமயம் அந்த குழந்தைய வந்து போ போக்கு காட்டுறது, டிஸ்ட்ராக்ஷனுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா அதுக்கு என்ன காரியம் வேலை செய்ய பிடிக்குமோ அதை செய்ய வைக்கணும். அதுக்கு வந்து இப்போ படம் வரைகிறது பிடிக்கும், இது இசை ஏதாவது வாத்தியம் வாசிக்கிறது பிடிக்கும், இல்லை வெளியில் ஓடி விளையாடுறது பிடிக்கும்னா அதெல்லாம் அதை செய்ய விடணும். அது கொஞ்சம் அதிகப்படியாகவே அதை செய்ய வைக்கலாம். அது மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா அந்த குழந்தை வந்து அதோடைய உடலில் இருக்கிற அந்த ஒரு அந்த வேகம் குறையும், ஒரு அயற்சி ஏற்படும். ஆனால் அது நல்ல ஆரோக்கியமான அயற்சி. அந்த அயற்சி ஏற்படும் போது இந்த குழந்தை வந்து நல்லா தூங்கும். நல்லா தூங்கி எழுந்து அந்த குழந்தையோட ஆரோக்கியம் நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டோம்னா, அதோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டோம்னா, அது மன ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து சரி பண்ண முடியும். இது வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நிலை தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைகளை வந்து நல்லபடியாக வளர்க்குறதுக்கு இதுவும் ஒரு வழிமுறை அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம். மீண்டும் வேற ஒரு காணொளியில் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக கூட பேசலாம். நன்றி, வணக்கம்.